அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் இது போன்று தொழுதால், நாம் எத்தனை தடவை தொழுதாலும் நம்முடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள் வந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வந்து அவசர அவசரமாக தொழுதுவிட்டு நபி அவர்களுக்கு சலாம் கூறினார். நபி அவர்களும் பதில் சலாம் கூறிவிட்டு, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்கள் தொழுதது தொழுகையே இல்லை, மீண்டும் சென்று தொழுவுங்கள் என்று கூறினார்கள். அந்த மனிதர் மீண்டும் அவசர அவசரமாக தொழுதுவிட்டு நபி அவர்களுக்கு சலாம் கூறினார். மீண்டும் நபி அவர்கள் இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்கள் தொழுதது தொழுகையே இல்லை, மீண்டும் சென்று தொழுவுங்கள் என்று கூறினார்கள். மூன்றாவது தடவையும் அதே போன்று நடந்தது. கடைசியாக அந்த மனிதர் வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கு இது போன்றுதான் தொழுக தெரியும், எப்படி தொழுக வேண்டும் என்று நீங்களே கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், இதா கும்த இல ஸலா ஃபகப்பிர்,
நீங்கள் தொழுகைக்காக நின்றதும் தக்பீர் கூறுங்கள், பின்னர் குர்ஆனில் உமக்கு தெரிந்தவற்றை ஓதுங்கள், பின்னர் நிதானமாக ருக்கு செய்யுங்கள், பின்னர் ருக்குவிலிருந்து எழுந்து நேராக நிலைக்கு வாருங்கள், பின்னர் நிதானமாக சஜிதா செய்யுங்கள், சஜிதாவிலிருந்து எழுந்து நிதானமாக உட்காருங்கள், இவ்வாறே தொழுகையை முழுவதும் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி அவர்கள் இந்த அனைத்து இடத்திலும் நிதானத்தை மட்டுமே வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
இன்னும் இது போன்று மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள லைவ் தஅவா என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.